ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சப்பாத்திக்கு sidiish ரெடி பண்ணுறோம். ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கிறோம். அதில் தக்காளியை ஆட் பண்ணி தக்காளியும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டு, நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஆறு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியும் ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும் சொல்லிட்டு மூடி வச்சிடலாம். இது சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது சப்பாத்திக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். தோசைக்கு இல்லை இட்லிக்கெல்லாம் நம்ம செய்யும்போது அது வேறு மாடலில் செய்யணும். நான் இதுக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கணும். நான் எல்லாத்துக்குமே மஞ்சத்தூள் ஆட் பண்ணுவேன். அதனால் நீ உங்களுக்கு தேவையானா ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் வந்து நான் பச்சை மிளகா அரைச்சி போட்டதுனால வேறு எந்த தூளும் நான் போடலை. இதுவே வந்து சாம்பார் தூள் போட்டு செஞ்சிங்கனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு sidiish சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து எங்கள் பேர பசங்க ரெடி பண்ண சப்பாத்தி தான். Thank you for வாட்சிங்.